Praise the Lord. நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்தோஷமான நல்ல காலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தருடைய இரக்கங்கள் தலைமுறை தலைமுறையாக இருக்கிறது. ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை மிகவும் அற்புதமாகவும் அதிசயமாகவும் வழி நடத்தி வருகிறார். ஒவ்வொரு நாளும் அவருடைய அன்பை நம்மாலே உணர்ந்து கொள்ள முடிகிறது. அவர் நல்லவராகவே இருக்கிறார். இந்த வேளையில் நாம் தியானிக்கும்படியாக சங்கீத புத்தகம் நூற்றி பதினைந்தாவது சங்கீதம் பனிரெண்டு பதிமூன்று வசனங்கள். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். ஆம், தேவனாகிய கர்த்தர் நம்மை நினைக்கிற தேவன் என்று பார்க்கிறோம். அவர் நினைத்தாலே நமக்கு ஆசீர்வாதம் தான். அவர் நினைத்தாலே நமக்கு ஆசீர்வாதம். அப்போ ஆண்டவர் நம்மை நினைக்கிற தேவன். இதற்கு ஆண்டவருக்கு நினைப்பூட்டுகிற காரியங்கள் இருக்கிறது. தேவ சமூகத்தில் நம்மை தேவனுக்கு நினைப்பூட்டுகிற காரியங்கள் இருக்கிறது. நாம் அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் படிக்கும்போது கொர்னேலியுனுடைய அனுபவத்தை குறித்து படிக்கிறோம். அவன் இத்தாலியா பட்டாள பட்டாளத்தில் உள்ளவன், அவன் தேவ பக்தி உள்ளவன், வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவன், மிகுந்த தர்மங்களை செய்தவன், எப்பொழுதும் ஜெபம் பண்ணுகிறவன் என்று அவனை குறித்து வேதம் சாட்சி கொடுக்கிறத நாம் பார்க்கிறோம். ஒரு நாள் திடீர் என்று சொல்லி பார்க்கும்போது அவனுடைய வீட்டில் ஒரு தேவதூதன் வந்து நிற்கிறதை பார்த்தான். அவன் பயந்து அந்த தேவதூதனை உற்று பார்த்து ஆண்டவரே என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்து எட்டி இருக்கிறது என்றான். உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்து எட்டி இருக்கிறது என்று சொன்னது மாத்திரமல்ல, அவன் பேதுருவை குறித்து வெளிப்படுத்துகிறான். பேதுருவினுடைய விலாசத்தை கொர்னேலியுக்கு கொடுக்கிறான். ஆம், நீ ஆள் அனுப்பி அவனை கூப்பிடு, நீ செய்ய வேண்டியதை அவன் உனக்கு சொல்லுவான் என்றான். அப்போ பாருங்க, இவன் மிகவும் விசேஷமானவன், தேவபக்தி உள்ளவன், வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவன், மிகுந்த தர்மங்களை செய்கிறவன், எப்பொழுதும் ஜெபம் பண்ணுகிறவன். ஆம், ஆனால் தூதன் சொல்கிறான், நீ செய்ய வேண்டியதை அவன் உனக்கு சொல்லுவான். அவன் இன்னும் செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கிறது. அப்படி ஆள் அனுப்பி பேதுருவை அழைப்பித்தான். பேதுரு கடந்து வந்தான், பிரசங்கம் பண்ணுகிறான். அந்த பிரசங்கத்தை கேட்ட யாவர் மேலும் பரிசுத்தாவியானவர் இறங்கினார். கொர்னேலியு தன்னுடைய உறவின் முறையாரையும் தன்னுடைய விசேஷித்த சிநேகிதரையும் அழைத்து தன் வீட்டு வீடு ஃபுல்லாக அவன் வைத்திருந்தான். ஏனென்றால் பேதுருவின் பிரசங்கம் மிக முக்கியமானது. நாங்கள் செய்ய வேண்டியதை அவன் எங்களுக்கு சொல்லுவான், நாங்கள் இன்னும் செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கிறது என்கிறதை அவன் புரிந்து எல்லோரையும் அழைத்து வைத்திருந்தான். அவன் தன்னுடைய நீதியில் அவன் என்ன செய்ய ஆகலை, சாட்டிஸ்ஃபை ஆகலை, தன்னை தானே அவன் மெச்சிக்கொள்ளவில்லை. நான் இன்னும் செய்ய வேண்டியது இருக்கிறது. ஆம், ஏன் நான் நான் மிகுந்த தர்மங்களை செய்தாலும், நான் தேவனுக்கு பயந்தவனாய் இருந்தாலும், நான் அதிகமாய் ஜெபிக்கிறவனாய் இருந்தாலும், எப்பொழுதும் ஜெபிக்கிறவனாய் இருந்தாலும் அது போதாது, இன்னும் நான் செய்ய வேண்டியது இன்னும் இருக்கிறது என்று ஆமாம், எல்லோரையும் அழைத்து வைத்திருந்தான். பேதுரு பிரசங்கம் பண்ணி பிரசங்கம் நடந்து கொண்டிருந்த போது வேதம் சொல்லுகிறது, வசனத்தை கேட்ட யாவர் மேலும் பரிசுத்தாவியானவர் இறங்கினார். எல்லார் மேலும் பிறந்த அவர்கள் புறஜாதியார், அவன் இத்தாலியா பட்டாளத்தில் உள்ளவன், அவர்கள் எல்லார் மேலும் புறஜா தேவ பரிசுத்தாவியானவர் அங்கே இறங்கி வந்தார் என்று பார்க்கிறோம். அப்போது பேதுருவோடு கூட வந்த யூதர்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டு, ஆ பாருங்க, ஆ புறஜாதிகள் மேலும் ஆண்டவர் பரிசுத்தாவியை பொழிந்தருளினார், நம் மீது பொழிந்தருளினது போல அவர்கள் மீதும் பொழிந்தருளினார் என்று சொல்லி இவர்களுக்கு தண்ணீரை விலக்கலாமா என்று சொல்லி அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடு கொடுத்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்படியாக பேதுருவினுடைய ஊழியம் அங்கே நிறைவேறுகிறது. அப்போ இவர்கள் செய்ய வேண்டியது இன்னும் இருந்தது. இவர்கள் ஞானஸ்நானம் பெற வேண்டியது இருந்தது, பரிசுத்தாவியின் அபிஷேகம் பெற வேண்டியது இருந்தது. இது ரெண்டையும் பேதுருவினுடைய ஊழியத்தின் மூலமாக அவர்கள் பெற்றார்கள், ஆசீர்வதிக்கப்பட்டார்கள், தேவராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களானார்கள் என்று பார்க்கிறோம். இந்த காலை நேரத்தில் கர்த்தரும் நம்மை நினைத்திருக்கிறார். நிச்சயமான ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களால் நம்மை நிரப்புவதற்கு இந்த ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். அவர் வார்த்தைகளுக்கு செவி கொடுப்போம். எப்படி அந்த தூதனுடைய வார்த்தைக்கு கொர்நேலியு செவி கொடுத்தானோ அதுபோல நாமும் கர்த்தருடைய வசனங்களுக்கு செவி கொடுப்போம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். எங்களை எங்களுக்கு பிரயோஜனமான வார்த்தைகளை தந்து எங்களை நீதியின் பாதையிலே வழிநடத்தி வருகிற எங்கள் பரிசுத்த பிதாவே, ஆசீர்வாதமான இந்த வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய திருசமூகத்திலே காணப்படும்படியாக எங்களுக்கு இரக்கம் பாராட்டினீர். அன்றைக்கு கொர்நேலியுவையும் அவன் வீட்டாரையும் அவனுடைய உறவின் முறையாரையும் அவனுடைய விசேஷித்த சிநேகிதரையும் ரட்சித்த ஆண்டவர் இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையில் ரட்சிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ரட்சிப்பை குறித்த ஒரு வாஞ்சையோடு நாங்கள் காணப்பட கிருபைதாரும். நாங்கள் பாரம்பரியத்தை பற்றி கொண்டு உலக பிரகாரமாக அல்ல ஆண்டவரே, ஆவிக்குரிய பிரகாரமாக வார்த்தைகளை வசனங்களை கை கொண்டு தேவனை பிரியப்படுத்த கிருபைதார். ரட்சிப்பின் அனுபவத்தை ஒவ்வொருவருக்கும் தார், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.